ஜோதி அறக்கட்டளை, நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் தஞ்சை நகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் படியில் பயணம் செய்வதை தடுக்கும் பொருட்டு தஞ்சை ஆற்றுப்பாலம் அருகே போக்குவரத்து பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமாருடன் எமது செய்தியாளர் சரவணகுமார் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
தஞ்சை ஆற்றுப்பாலம் அருகே ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் சார்பில் இன்றைய தினம் படிக்கட்டில் பயணம் செய்வது ஆபத்தானது என்பதை உணர்த்தும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரமானது நடைபெற்று வருகிறது. தஞ்சை நகர போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் ஜோதி அறக்கட்டளை, நியூஸ் 7 தமிழ் ஆகியவை இணைந்து இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம். சார், இப்போ இந்த படிக்கட்டில் பயணம் செய்வது ஒரு ஆபத்தான பயணம், அதை வலியுறுத்தி இப்போ ஒரு பிரச்சாரம் ஈடுபட்டு வரீங்க. என்ன மாதிரி பிரச்சாரம் ஈடுபட்டு வரீங்க? என்ன அறிவுரை வழங்கப்படுகிறது?
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம், ஜோதி அறக்கட்டளை மற்றும் தஞ்சாவூர் நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல்துறை ஆகியவை இணைந்து தஞ்சாவூர் மாநகரத்தில் பல்வேறு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வந்து ஏற்பாடு செஞ்சு நடத்திட்டு வரோம். ஏற்கனவே தலைக்கவசம் அணிந்து வருபவர்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நம்ம நடத்தியிருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்று தஞ்சாவூர் ஆத்துப்பாலம் பகுதியில் ஒரு நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி, அதாவது பாதுகாப்பானது தாய்மடி, ஆபத்தானது பேருந்து படி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியிருந்தோம். இந்த நிகழ்ச்சியில தஞ்சாவூர் நகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இது அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்துகளில் பயணம் செஞ்சுட்டு இருந்த, குறிப்பாக படிக்கட்டில் பயணம் செஞ்சுட்டு இருந்த மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அவங்கள வந்து வண்டியிலேருந்து கீழே இறக்கி அவங்களுக்கு தகுந்த அறிவுரை வழங்கியிருக்காங்க. படியில் மரணம், படியில் பயணம் நொடியில் மரணம் அப்படிங்கிற இதை வலியுறுத்தி படியில் இனிமேல் நிற்கக்கூடாது, இனிமேல் நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அரசு விதிமுறைகளின்படி உங்களுக்கு மேலே வந்து வழக்கு பதியப்படும் அப்படிங்கிறத வந்து எச்சரித்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு தகுந்த அறிவுரை வழங்கியிருக்கிறாங்க. எதிர்காலத்தில் வந்து யாருமே வந்து இதில் பேருந்தில் பயணம் செய்யும் போது படிக்கட்டில் பயணம் செஞ்சீங்கன்னா அது உயிருக்கே ஆபத்தாக முடியும் அப்படிங்கிறத தகுந்த அறிவுரைகளை வழங்கி அவர்களுக்கு இன்று எச்சரிக்கும் விதமாக இனிப்புகளை வழங்கியிருக்காங்க. மேலும் ஓட்டுநர் நடத்துனர் அவர்களோட பொது சேவையை பாராட்டி அவர்களுக்கு வந்து இது பொன்னாடையும் அவங்க வந்து போத்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில இந்த வழியா வந்த நம்ம தமிழ்நாட்டின் உயர்கல்வித்துறை அமைச்சர் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை மற்றும் தஞ்சாவூர் நகர போக்குவரத்து காவல்துறைக்கு வந்து இந்த நூதன விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சதை பாராட்டி அவங்களுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சாங்க. அது எங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கமாகவே இன்னைக்கு அமைஞ்சது.
அதாவது படியில் பயணம் நொடியில் மரணம் என்பதை வலியுறுத்தி மாணவர்களும் பொதுமக்களும் அரசு பேருந்திலோ தனியார் பேருந்திலோ செல்லும் பொழுது பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த விழிப்புணர்வு பிரச்சாரமானது நடைபெற்று வருகிறது. தஞ்சையிலிருந்து ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் சரவணகுமார், நியூஸ் 7 தமிழ்.